கேப்டன் விஜயகாந்த் இறந்து நூற்றம்பது நாட்களை கடந்து போய்க்கிருக்கு. இந்த சமயத்தில் வந்து அவர் கேப்டன் வந்து பெருமாளுடைய அவதாரமா இல்லை மதுரையில் வாழும் அழகருடைய அவதாரமா? ஏன்னா அவர் இறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் அவருடைய நினைவிடத்தின் மேலே வந்து அப்பப்போ வந்து கருடன் வந்து பறந்துட்டு போய்க்கிருக்காரு அப்படி சொல்லலாம். இப்போ பல கோயில்கள் இருக்குது தமிழகத்தில். அத்தனை கோயிலில் வந்து கருடன் வந்து வட்டமிட்டு போறாரா அப்படின்னு பார்த்தா கம்மி தாங்க. ஆனால் அடிக்கடி வந்து கேப்டனுடைய நினைவிடத்துக்கு மேலே கருடன் வந்து வட்டமிட்டுட்டு போறாரு. அதனால இவர் வந்து பெருமாளுடைய அவதாரம் இல்லைங்க, இவர் வந்து மதுரையில் இருக்கிற அழகருடைய அவதாரம் அப்படின்னு சொல்லி அங்கே வார, அதாவது நினைவிடத்திற்கு வார அனைத்து பக்தர்களும் தொண்டர்களும் நம்புறாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் இந்த மாதிரி வீடியோக்களை நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். அதேமாதிரி பக்கத்தில் வந்து பெல் பட்டன் இருக்குது, அதுவும் ஆன் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்களை வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம video வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, அதில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு கேப்டன் வந்து பெருமாளுடைய அவதாரமா இல்லை அழகருடைய அவதாரமா அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். கேப்டன் விஜயகாந்த் வந்து செய்த தர்மங்கள் வந்து அவர் தலை காக்கும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு தர்மங்கள் வந்து அவர் செஞ்சிருக்காரு. யாரையும் வந்து பிரதிபலன் பார்க்காம, யாரு எனக்கு வந்து நான் உனக்கு வந்து இதை பண்ணா நீ எனக்கு இது பண்ணுவ அப்படின்னு சொல்லி பிரதிபலன் எதிர்பார்க்காம எல்லோருக்கும் ஒரு மனதா ஒரு மனசோட வந்து உதவி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் வந்து உலகத்திற்கே தெரியும். அவர் எதிர்த்து நின்ற பல கட்சிக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவரோட இணைந்த கட்சிக்காரங்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் வந்து அவர் செய்த தர்மங்களுக்காக அவர் முன்னாடி வந்து தலை குனிஞ்சே ஆகணும். அந்த அளவுக்கு வந்து தர்மங்கள் செஞ்சிருக்காரு. அப்படி தர்மங்கள் செய்தவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து குறுகிய காலத்திலே முடிஞ்சிருச்சு அப்படின்னு எல்லோருக்கும் வருத்தம் இருக்கு. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு தர்மங்கள் செஞ்ச ஒரு மனுஷன் அதுக்குள்ளே இருந்துட்டாரே குறைந்த வயதில் அப்படின்னு பலருக்கு ஒரு ஏக்கம் இருக்குது. ஏன்னா தமிழகத்தில் நம்ம பார்த்து நீங்களே வந்து இப்போ அவங்க ஊர்லேயே வந்து பக்கத்தில் ஒரு தெரிஞ்சவங்க இருப்பாங்க. அந்த தெரிஞ்சவங்களே வந்து நிறையா நல்ல விஷயங்கள் செய்வாங்க. நிறையா நல்ல விஷயங்கள் செஞ்சு ஒரு ஊரில் வந்து ஒரு நல்ல மனிதராக வாழ்வார். அவருடைய ஆயுள் காலத்தை பார்த்தாலே தெரியும், நிறைய பேர் கூடிய சீக்கிரமே இறந்துருவாங்க. ஆனால் அதே இது வந்து ஓர வஞ்சனையில் அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு அடுத்தவங்களோட சொத்தை பிடிங்கிட்டு இருக்கிற பல பேரை பார்த்தோம்னா அவன் எண்பது வயசு தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அது வந்து இயற்கையா இல்லை என்ன அப்படிங்கிற விஷயம் தெரியல. இருந்தாலும் இப்போ வந்து குறைந்த வயதிலே வந்து கேப்டன் இறந்தது வந்து பலருக்கு வருத்தம் தான். இப்படி ஒரு மனிதன் வந்து ஒரு முதலமைச்சராக இருந்து மக்களுக்கு செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து கடவுள் வந்து அவரை சீக்கிரமாக அழைச்சிட்டு போனார் அப்படி தான் நினைக்கிறேன்.
அவர் இறந்த அன்னைக்கு வந்து அவருடைய ஊர்வலம் போது அந்த ஊர்வலம் போகும்போது கருடன் வந்து வட்டமிட்டுக்கிட்டே வராரு அவருடைய ஊர்வலத்தில். அன்னைக்கே வந்து எல்லோரும் வந்து அதிர்ச்சி ஆனாங்க, என்னடா கருடன் வந்து வட்டமிடுறாரு, இவர் வந்து பெருமாள் கோயில் தான் மேக்சிமம் வந்து வட்டம் போடுவார். மற்ற தமிழகத்துல எண்ணற்ற கோயில்கள் இருக்கு, நிறைய கடவுள்களுடைய கோயில்கள் இருக்கு, அத்தனை கோயிலையும் வந்து வட்டமிடுவாரா அப்படிங்கிறது கிடையாதுங்க. பெருமாள் கோயில் எங்கே இருக்கோ அந்த பெருமாள் கோயில் தான் அதிகமாக வந்து கோயிலை சுற்றி வட்டமிட்டுட்டு போவார். அப்படிதான் வந்து நடந்துக்கிருக்கு. அதே மாதிரி சில கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் வைப்பாங்க. கோயிலில் வந்து கோபுரம் கட்டி அந்த கோபுரத்துக்கு கும்பாபிஷேகம் வைப்பாங்க. அந்த கும்பாபிஷேகம் நடக்கிற சமயத்தில் வந்து கருடன் வந்து வட்டமிட்டுட்டு போவார். இது ஆன்மீக ரீதியில் வந்து ஒரு நம்பிக்கை. ஆனால் அதே இது வந்து இன்னைக்கு ஊர்வலம் அப்படிங்கிற போகும்போது வட்டமிட்டது வந்து அன்னைக்கே வந்து ஓ கருட பகவான் வந்திருக்காரு, இவர் வந்து இறைவனுடன் போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு தான் எல்லாரும் நம்பிக்கை இருந்தோம். ஆனால் அதே வந்து இந்த சமயத்தில் வந்து நினைவு இடம் இருக்குது பார்த்தீங்களா, நினைவு இடத்துல வந்து அப்பப்போ வந்து மேலே வட்டமிட்டு வட்டமிட்டும் போறாரு. இது இன்னும் பலருக்கு வந்து சந்தேகத்தை எழுப்புது, என்ன இது கருடன் வந்து அடிக்கடி வந்து விஜயகாந்தோடைய அதாவது கேப்டனுடைய நினைவிடத்திற்கு மேலே வந்து வட்டமிட்டு வட்டமிட்டு போறாரு அப்படின்னு. அதிகமாக வந்து மதுரை அழகர் கோயிலில் பார்த்தோம்னாக்க நிறையா கருடன் வந்து வட்டமிட்டு போவாங்க. அதனால இவர் கருடனுடைய இவர் அழகருடைய அவதாரமா, ஏன்னா இவர் மதுரைக்காரர் வேற, மதுரைக்காரன்றதுனால வந்து இவர் அழகருடைய அவதாரமா அப்படின்னு ஒரு சந்தேகமும் இருக்குது. இது பெருமாள், பெருமாளும் அழகரும் ஒன்று தான், அவதாரங்கள் தான் வேற. அதனால பெருமாளுடைய அவதாரமா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்கு. ஏன்னா திருப்பதியில வந்து அன்னதானம் போடுவாங்க, திருப்பதியில அன்னதானம் போட்டு அங்கேயும் கருடன் இருப்பார். அதே மாதிரி இங்கேயும் வந்து நினைவிடத்துல வந்து குறையாம வந்து அன்னதானம் நடந்துக்கு இருக்கு. அதனால வந்து மேலே வட்டமுறாரா ஒரு பெருமாளுடைய அவதாரமா, இல்ல அழகர் இவர் வந்து முன்னாடி எப்படி இருந்தாலும் சரி கள்ளழகர் அப்படிங்கிற ஒரு படம் எடுத்தாரு. அந்த கள்ளழகர் படம் எடுத்த உடனே அதுல வார ஒரு பாட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் படையெடுத்து ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சு, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலேயே இருபத்தஞ்சு வருஷமா மதுரையில சித்திரை திருவிழா நடக்குதுன்னு வச்சுங்க, ஆத்துல அழகர் இறங்குற சமயத்துல சரி அழகர் வாரத்துல சரி, அந்த இரண்டு நாளைக்கு அந்த பாட்டு ஒலிக்காத இடம் எதுவுமே இல்லை. அந்த பாட்டு தான் அந்த சித்திரை திருவிழாவுடைய அழகு ஆற்றுல இறங்குற சமயத்துக்கு அழகு கூட அப்படிங்கிற மாதிரி வாராரு வாராரு அழகர் வாராரு அப்படி சொல்லி அந்த பாட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஒவ்வொரு டீ கடையாக இருந்தாலும் சரி, பெரிய மா மகாலாக இருந்தாலும் சரி, அத்தனை இடத்துலையும் அன்னைக்கு வந்து அந்த பாட்டு தான் ஒலித்து கொண்டு இருக்கும் அப்படி சொல்லலாம். இருபத்தஞ்சி வருஷமாக மட்டும் இல்லை, இனி சித்திரை திருவிழான்னு சொல்லி ஆற்றுல அழகர் இறங்குற காலம் வரைக்கும் அந்த பாட்டு தான் ஒலிக்க போகுது அப்படிங்கிறது உண்மைதான். அந்த பாட்டு தான் அந்த திருவிழாவுக்கு அழகும் கூட. அப்போ அப்படி ஒரு பாட்டை எடுத்து கொடுக்கறது வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்றேன். அந்த அமைஞ்சிருக்கு. அந்த அமைஞ்சதுதான் இன்னைக்கு அவர் கள்ளழகருடைய அவதாரமா அப்படின்ற ஒரு கேட்க வேண்டியதாக இருக்கு. இன்னைக்கு கருட பகவான் வந்து எல்லா இடத்துலையும் இன்னைக்கு தமிழகத்தில் வந்து நான் அஞ்சு முறை வந்து த தமிழகத்தை ஆட்சி பண்ணேன், நான் நாலு முறை பண்ணேன், நான் ஏழு முறை பண்ணேன்னு சொன்ன பல தலைவர்களுடைய சமாதி நினைவிடங்கள் இருக்கு. அந்த நினைவிடத்துல எல்லாத்துலேயும் வந்து கருடன் வந்து சுத்துறாரா அப்படின்னா கிடையாதுங்க. கோவிலே சுத்தலை, எல்லா கோயிலும் வந்து சுற்றுறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஆனால் இங்கே மட்டும் அடிக்கடி வந்து சுற்றுறாருன்னா அவர் வந்து ஒரு அவதாரம் அப்படின்னோட சொல்லலாம். அழகு அழகருடைய அவதாரமாக வந்து அவர் வாழ்ந்திருக்காரு. வாழ்ந்தது மட்டும் அவர் அந்த கள்ளழகர் படத்திலே வந்து அவர் கள்ளழகராக வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிற விஷயம் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லோருக்கும் தெரிய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சித்திரை திருவிழாவில் வந்து சித்திரை மதுரையிலே நடக்கும் சித்திரை திருவிழாவில் வந்து ஆற்றுல அழகர் இறங்குற அன்னைக்கு ஃபுல்லாக ஒழிக்கக்கூடிய அந்த பாடலை பார்த்தோன்னே நம்மளுக்கு ஞாபகம் வருது அப்படின்னா கள்ளழகரும் இந்த பக்கம் வந்து கேப்டனும் இந்த ரெண்டு பேரும் முகத்தை தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அந்த மதுரை மக்களுக்கும் சரி எல்லோருக்கும் சரி. ஏன்னா வந்து அங்கே வந்து ரெண்டு பேர்த்துக்கு அவ்வளோ ஒற்றுமை இருக்குது. அந்த பாட்டுக்கும் சரி அந்த கள்ளழகர் ஆற்றில் இறங்குறது சரி ரெண்டு பேருக்கு ஒற்றுமை இருக்குது. அதனால தான் இந்த ஒற்றுமையினால தான் இவர் வந்து கள்ளழகருடைய அவதாரம். அதனால தான் வந்து அடிக்கடி வந்து அவருடைய நினைவிடத்திற்கு மேலே கருட பகவான் சுத்திக்கு இருக்காரு அப்படிங்கிறது தான் இங்கே எல்லோராலும் நம்பப்படுகிறது.